திராவிட முன்னேற்றக் கழக கட்சியின் மூத்த தலைவர்களில் இவரும் ஒருவர். திரு கலைஞர் அவர்களுக்கு மிகவும் நம்பிக்கையுடையவராக இருந்தார். அரசியலில் திமுக பகுதிகளில் தனி செல்வாக்கு மிக்கவர். 1989ஆம் ஆண்டிலேயே சட்டமன்ற உறுப்பினராக போட்டியிட்டு வெற்றி பெற்று அமைச்சராக பதவி வகித்தவர். மின்சாரத்துறை, பால்வளத்துறை, செய்தித்துறை, தொழிலாளர் நலத்துறை, உணவுத்துறை, கூட்டுறவு துறை, போக்குவரத்து துறை, விவசாயத்துறை என பல துறைகளில் அமைச்சராக இருந்தார். தற்போது தமிழக நகர்ப்புற வளர்ச்சித்துறை அமைச்சராக இருக்கின்றார். திமுகவின் தீவிர விசுவாசி, தலைமை கழக முதன்மை செயலாளர் மாண்புமிகு அமைச்சர் திரு KN நேரு அவர்கள் 1952ஆம் ஆண்டு நவம்பர் 9ஆம் தேதி கனகலிய நல்லூரில் பிறந்தார். பள்ளி கல்வியை முடித்துவிட்டு Trichy யில் வசிக்கிறார். இவரது மகன் KN நேரு அருண் நேருவும் Trichy யில் திமுகவில் தீவிரமாக பணியாற்றி வருகின்றார். திரு KN நேரு அவர்களுக்கு 3 இளைய சகோதரர்களும் ஒரு மூத்த சகோதரியும் 2 தங்கைகளும் உள்ளனர். 2 மகள்கள் மற்றும் ஒரு மகன் உள்ளார். இவரின் தந்தை இந்திய தேசிய காங்கிரசின் உறுப்பினர் என்பதால் தனது மகனுக்கு நேரு என்று பெயரிட்டார். பின்னர் 1970களின் முற்பகுதியில் அவரது குடும்பம் திராவிட முன்னேற்ற கழக கட்சிக்கு மாறியது. புலம்பாடி யூனியன் தலைவராக தனது அரசியல் வாழ்க்கையை தொடங்கினார். 2021 அவரது தலைமையில் மதசார்பற்ற முற்போக்கு கூட்டணி திருச்சிராப்பள்ளி மாவட்டத்தில் உள்ள 9 தொகுதிகளிலும் வெற்றி பெற்றது. பல உயர்மட்ட கட்சி கூட்டங்களை நேரு அவர்கள் வெற்றிகரமாக ஏற்பாடும் செய்தார். லட்சக்கணக்கான திமுக தொண்டர்கள் பங்கேற்க வந்தனர். எனவே திமுக தலைவரும் Stalin அவர்கள் மாநாடு என்றால் நேரு, நேரு என்றால் மாநாடு என்று எப்போதுமே நேரு அவர்களை புகழ்ந்து வருகின்றார். நேரு அவர்கள் 1989 மற்றும் 1990 தேர்தல்களில் லால்குடி தொகுதியிலிருந்து 4 முறையும் 2006, 2016, 2021 இந்த ஆண்டுகளில் திருச்சிராப்பள்ளி மேற்கு தொகுதியிலிருந்தும் 3 முறையும் தமிழ்நாடு சட்டமன்றத்திற்கு வெற்றி பெற்றதன் மூலம் தேர்ந்தெடுக்கப்பட்டு உள்ளார். 2006 முதல் 2011 வரை திமுக ஆட்சியில் நேரு அவர்கள் போக்குவரத்து துறை அமைச்சராக இருந்தார். இந்த காலகட்டத்தில் பேருந்துகள் நவீனமயமாக்கப்பட்டு பேருந்துகளின் அதிர்வெண், பயணிகள் வசதிகள் மற்றும் சென்னையின் புதிய புறநகர் பகுதிகளுக்கான இணைப்புகள் ஆகியவற்றில் மேம்பாடு ஏற்பட்டது. மாநிலம் முழுவதும் 10,000க்கும் மேற்பட்ட புதிய பேருந்துகள் அறிமுகப்படுத்தப்பட்டன. எரிபொருள் செயல்திறனுக்கு ஒரு முக்கிய உந்துதல் கொடுக்கப்பட்டது மற்றும் எரிபொருளை நிர்வகிப்பதன் முக்கியத்துவம் குறித்து ஓட்டுநர்களுக்கு கல்வி அளிக்கப்பட்டது.
அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக அரசால் நேரு மீது வழக்குகள் தாக்கல் செய்யப்பட்டன. ஆனால் அவை தெளிவற்றவை என்று நீதிமன்றங்கள் தள்ளுபடி செய்தன. பொதுமக்களையும் எதிர்க்கட்சி பிரமுகர்களையும் துன்புறுத்துவதற்காக பயன்படுத்தப்பட்ட சர்ச்சைக்குரிய களங்களை சென்னை உயர்நீதிமன்றம் ரத்து செய்தது. சட்டத்தில் பயன்படுத்தப்பட்ட பரந்த மொழியை மேற்கோள் காட்டி அதிகாரிகள் மற்றும் ஆளும் அரசு தவறாக பயன்படுத்துவதற்கான வாய்ப்பை நீதிமன்றம் தெளிவாக குறிப்பிட்டது. அந்த வழக்கிலிருந்து அவர் விடுதலையும் செய்யப்பட்டார். முதன் முதலாக 1989ஆம் ஆண்டில்தான் சட்டமன்ற உறுப்பினராக அவர் போட்டியிட்டார். அவர் போட்டியிட்ட தொகுதியும் தேர்தல் வருடமும் அவர் பெற்ற வெற்றி தோல்வி மற்றும் வாக்கு சதவீதம் போன்றவற்றை காணலாம். 1989ஆம் ஆண்டு லால்குடி தொகுதியில் போட்டியிட்டு முதன் முதலாக வெற்றி பெற்றார். இந்த தொகுதியில் 45.95% வாக்குகள் பெற்றார். இவரை எதிர்த்து போட்டியிட்ட திருநாவுக்கரசு சாமி அவர்களை தோற்கடித்தார். திருநாவுக்கரசு அவர்கள் 26.32% வாக்குகள் பெற்று தோல்வியடைந்தார். அதன் பிறகு நடந்த சட்டமன்ற தேர்தலில் 1991ஆம் ஆண்டு அதே லால்குடி தொகுதியில் போட்டியிட்டு தோல்வியடைந்தார். 43.59% வாக்குகள் பெற்றார். இவரை எதிர்த்து போட்டியிட்ட இந்திய தேசிய காங்கிரஸ் வேட்பாளர் ஜே லோகாம்பாள் 54.88% வாக்குகள் பெற்று இவரை தோற்கடித்தார். 1996ஆம் ஆண்டு நடந்த சட்டமன்ற தேர்தலில் மீண்டும் லால்குடி தொகுதியில் மூன்றாவது முறையாக போட்டியிட்டு இந்த முறை வெற்றி பெற்றார். 68.47% வாக்குகள் பெற்றார். இவரை எதிர்த்து போட்டியிட்ட இந்திய தேசிய காங்கிரஸ் வேட்பாளர் ஜே லோகாம்பாள் 20.3% வாக்குகள் மட்டுமே பெற்று தோல்வியடைந்தார். 2001ஆம் ஆண்டு நடந்த சட்டமன்ற தேர்தலில் நான்காவது முறையாக லால்குடி தொகுதியில் நேரு அவர்கள் போட்டியிட்டு தோல்வியடைந்தார். இது அவரது இரண்டாவது தோல்வியாகும். 45.81% வாக்குகள் பெற்றார். அவரை எதிர்த்து போட்டியிட்ட அதிமுக வேட்பாளர் எஸ்.எம். பாலன் 47.11% வாக்குகள் பெற்று தோல்வியடைந்தார். 2006ஆம் ஆண்டு திருச்சிராப்பள்ளி தொகுதியில் போட்டியிட்டு நேரு அவர்கள் வெற்றி பெற்றார். இது அவரது மூன்றாவது வெற்றியாகும். இந்த தொகுதியில் 49.37% வாக்குகள் பெற்றார். இவரை எதிர்த்து போட்டியிட்ட அண்ணா திராவிட முன்னேற்ற கழக வேட்பாளர் எம். மரியம் பிச்சை 38.28% வாக்குகள் மட்டுமே பெற்று தோல்வியடைந்தார்.
2011ஆம் ஆண்டு நடைபெற்ற சட்டமன்ற தேர்தலில் Trichy மேற்கு தொகுதியில் நேரு அவர்கள் போட்டியிட்டு தோல்வியடைந்தார். 45.56% வாக்குகள் மட்டுமே பெற்றார். இவரை எதிர்த்து போட்டியிட்ட மரியம் பிச்சை அண்ணா திராவிட முன்னேற்ற கழக கட்சி சார்பாக 50.21% வாக்குகள் பெற்று வெற்றி பெற்றார். அதே ஆண்டு திருச்சிராப்பள்ளி மேற்கில் நடந்த இடைத்தேர்தலில் தோல்வியும் அடைந்தார். 42.64% வாக்குகள் பெற்று அதிமுக வேட்பாளர் எம் பரஞ்சோதி அவர்களிடம் தோல்வியடைந்தார். பரஞ்சோதி அவர்கள் 54.16% வாக்குகள் பெற்றார். 2016ஆம் ஆண்டு மீண்டும் திருச்சிராப்பள்ளி மேற்கு தொகுதியில் நேரு அவர்கள் போட்டியிட்டு வெற்றியும் பெற்றார். 51.30% வாக்குகள் பெற்றார். அவரை எதிர்த்து போட்டியிட்ட அண்ணா திராவிட முன்னேற்ற கழக வேட்பாளர் ஆர் மனோகரன் 35.47% வாக்குகள் மட்டுமே பெற்று தோல்வியடைந்தார். 2021ஆம் ஆண்டு நடந்த சட்டமன்ற தேர்தலில் மீண்டும் திருச்சிராப்பள்ளி மேற்கு தொகுதியில் நேரு அவர்கள் போட்டியிட்டு மாபெரும் வெற்றியை பெற்றார். இந்த தேர்தலில் 67.2% வாக்குகள் பெற்றார். அவரை எதிர்த்து போட்டியிட்ட அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக வேட்பாளர் வி. பரந்தாமன் 32.98% வாக்குகள் மட்டுமே பெற்று தோல்வியடைந்தார். இவ்வாறு அரசியலில் பல வெற்றி தோல்விகளை சந்தித்து திமுகவின் மூத்த தலைவராக அமைச்சராக இன்று செயல்பட்டு வருகின்றார். கலைஞர் கருணாநிதி அவர்களின் மிகவும் நம்பிக்கை வைத்திருந்த அமைச்சராக KN நேரு அவர்கள் இருந்தார். KN நேரு அவர்கள் கடந்த 1989ஆம் ஆண்டு முதல் 1999ஆம் ஆண்டு வரை திமுக ஆட்சி காலத்தில் மின்சாரத்துறை, பால்வளத்துறை, செய்தித்துறை, தொழிலாளர் நலத்துறை ஆகிய துறைகளில் அமைச்சராக பணியாற்றினார். அதைத் தொடர்ந்து 1996 முதல் 2001ஆம் ஆண்டு வரை திமுக ஆட்சியின் போது உணவுத்துறை மற்றும் கூட்டுறவுத்துறை அமைச்சர் இருந்து வந்தார். அதன் பிறகு 2006 முதல் 2011ஆம் ஆண்டு வரை போக்குவரத்துறை அமைச்சராக பணியாற்றினார். 2008ஆம் ஆண்டு முதல் 2009ஆம் ஆண்டு வரை இடைப்பட்ட காலத்தில் விவசாயத்துறை அமைச்சராக இருந்தார். 2021ஆம் ஆண்டு தமிழ்நாடு சட்டமன்ற தேர்தலுக்கு பின் அமைந்த திமுக அமைச்சரவையில் 2021 மே 7ஆம் தேதி அன்று தமிழக நகர்ப்புற வளர்ச்சித்துறை அமைச்சராக பதவியேற்றார். இதில் நகராட்சி நிர்வாகம், நகர்ப்பகுதி, குடிநீர் வழங்கல் போன்ற துறைகள் இதில் சார்ந்தவையாகும். ஆரம்ப காலத்தில் 1986ஆம் ஆண்டு திராவிட முன்னேற்ற கழக கட்சி சார்பில் புள்ளம்பாடி யூனியன் தலைவராக இருந்துள்ளார். சென்னையில் உள்ள அண்ணா அறிவாலயம் போல் Trichy யில் கலைஞர் அறிவாலயம் பிரம்மாண்டமான முறையில் கட்டினார். இவர் திமுகவின் உயர்மட்ட குழுவிலும் இருக்கின்றார்.
கட்சியிலும் Trichy தொகுதியிலும் தனி செல்வாக்கு பெற்றவர். திமுகவின் மூத்த தலைவர் இவர் என்பது குறிப்பிடத்தக்கது.